ஒரு காமெடி சீனில் கூட சொல்லுவாங்க, டேய் அண்ணன் முகத்தை அஞ்சு நிமிஷம் தான்டா குருன்னு பார்த்தான், அடுத்த நிமிஷம் காலமுக்கரால கொடுத்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி எங்கள் ஆயா வந்து எங்கள் ஆச்சி வந்து அடிக்கடி இப்படி வரும். வரும்போது ஏன்டா வேலுப்பையில கொஞ்சம் சூதானமாறிடா அப்படின்ட்டு போயிடும். மறுபடியும் வரும்போது ஏன்டா வேலுப்பையில கொஞ்சம் சூதானமாறிடா அப்படின்னு இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு போயிரும்னா ஒட்டுருக்குங்க வா, நாங்கள்லாம் அறிவுக்கு அறிவு சொல்கிறவங்க, புரியுதா? ஆச்சின்னு பார்த்துருக்கான், நாக்கு எழுத்து வச்சு நறுக்குன்னு கடிச்சிரும் போயிடங்கிட்டாம அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுட்டேன். ஆனால் அந்த எங்கள் ஆச்சி எதுக்காக அந்த வார்த்தையை அடிக்கடி என்கிட்ட சொல்லுச்சு அப்படிங்கிறது ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா ஒரு பையன் என்னை பார்த்து, அண்ணே வணக்கம்ண்ணே, நான் உங்களுடைய தீவிரமான ஃபேன்ஸ்ண்ணே ஃபேன்ண்ணே, நாலாவது படிக்கிறது உங்களுக்கு ரெகுலராக சிரிப்புள்ள பார்த்துக்கிட்டு இருக்கேண்ணே, பல வருஷமாக அங்கேயே இருக்கீங்க என்னண்ணே, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும் அப்படின்னா. சாப்பிட வரணும்னு சொன்னால் மட்டும் இல்லை, அண்ணன் காலையில் வடகறி குழம்பு மத்தியானம் மலக்கறி குழம்புனே அப்படின்னா. இவ்வளோன்னு சொன்னது நம்ம போகாமல் இருப்போமா? இங்கே ஒரு வாய் சோத்துக்கே பெரும்பாடு படுறோம், காலையிலையும் கறி மத்தியானம் கறியா அப்படின்ட்டு ஒரு கனவோடு போயிட்டேன். ஆனால் காலையில் போன உடனே இதான வடகறின்னு சொல்லி ரெண்டு வடையை குழம்புக்குள்ளே போட்டு கொடுத்துட்டான். ஆஹா, இதுக்கு பேர் தான் வடகறியா அப்படின்னு, சரி மத்தியானம் மலக்கறின்னு சொன்னானே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலாக இருந்தேன். ஊரில் உள்ள காய்கறியை பூரா கட் பண்ணி போட்டு ஒரு அழகான சாம்பார் வச்சு இதுதானே மலக்கறி குழம்புன்னு கொடுத்தான். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஆட்டுக்கறி மாட்டுக்கறி மாதிரி மலக்கறியும் ஒரு வகையான கறி நினச்சி வந்தோம். ஆனால் ஊரில் உள்ள காய்கறியெல்லாம் கட் பண்ணி போட்டு குழம்பு வச்சு அதுக்கு பேர் தான் மலக்கறி குழம்புன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அன்னைக்கு நான் யோசித்தேன், அதாவது நம்மளுக்கு நாலு விஷயம் தெரியுங்கிறது உண்மை, ஆனால் நம்மளுக்கு நாற்பது விஷயம் தெரியாதுங்கிறது உண்மை. அதனால் நாலு விஷயத்தை கற்றுக்கிடணும் அப்படின்னு கிளம்புறேன். நாலு விஷயம் கற்றுக்கிட போகிறேன். நீங்களும் முடிஞ்சால் நாலு விஷயத்தை கற்றுக்கோங்க, வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.